சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஸ்பர்ஜன் அவர்கள் முற்றிலுமான ஒரு கால்வினிஸ்ட், கால்வின் கொள்கைகள் என்று சொல்லப்படுகிற கிருபையின் சத்தியங்களை பின்பற்றின ஒரு தெய்வ மனிதன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம், மனிதனின் உத்தரவாதம் இரண்டையுமே முற்றிலுமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம், ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதனுடைய உத்தரவாதம். இயேசு கிறிஸ்து எப்படி முழுமையாக தேவன், முழுமையான மனிதனைப் போல இந்த சத்தியத்தை பின்பற்றுவதில் அவர் இரண்டையுமே முழுக்க முழுக்க பின்பற்றும்படியாக தன்னுடைய வாழ்க்கையில் வேதம் இவ்விதமாய் சொல்கிறபடியால் அதன் அடிப்படையில் அவர் வாழ்ந்தவர். அவருடைய ஊழியத்தில் மிகப்பெரிய உன்னதமான தேவனுடைய மகத்துவமான பணியை பணியில் வெற்றியை கண்டவர். ஆகவே அவருடைய இந்த பின்பற்றின வேதத்தின் அடிப்படையிலான இந்த சத்தியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இன்றும் நம்மோடு கூட பேசுகிறதாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. முக்கியமாக தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியம் என்ற காரியத்தில் அவர் அதுவே அவருடைய வாழ்க்கையினுடைய நங்கூரம் என்று சொல்கிறார். வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலும் அது அவர் முழுமையாக சார்ந்து வாழ கற்றுக்கொண்டார். அதே சமயத்தில் மனிதனுடைய உத்தரவாதத்தில் தான் இன்றைக்கு நாம் அவருடைய அந்த வேதத்தை, வேதத்தின் அடிப்படையில் இந்த சத்தியத்தை விளங்கி கொண்டு செயல்படுவதில் தவறு தவறினவர்களாக இருக்கிறோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஸ்பர்ஜனுடைய அந்த வழிமுறையில் இன்றைக்கு சீர்திருத்த சபைகள் சென்றிருக்குமானால் இன்றைக்கு சீர்திருத்த சபைகள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அவருடைய வாழ்க்கையில் இந்த சத்தியத்தை தேவன் அபரிதமாக ஆசீர்வதித்தார். அவருடைய பணி என்றும் தொடர்கிறது தொடருகிறது மரித்தும் பேசுகிறார். அவருடைய பிரசங்கங்கள், அவருடைய புத்தகங்கள் இவைகளெல்லாம் இன்றைக்கும் உலகமெங்கும் அவருடைய சத்தியம் செல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். ஒவ்வொரு தேசத்திலும் அவருடைய அந்த எழுத்துக்களின் பாதிப்பு அநேக மிஷினரிகளை பாதித்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிஷினரி பணிக்கென்று ஒப்புக் கொடுத்தவர்கள் உண்டு. விசுவாசிகளின் வாழ்க்கையிலும் ஸ்பர்ஜனுடைய அந்த எழுத்துக்கள் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய சவாலாகவும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆறுதல் கொடுக்கிற சத்தியமாக இருக்கிறது என்பதை சாட்சியிடுகிறதில் அநேக மக்கள் உண்டு என்பதை மறந்திருக்கிறோம். இந்த இடத்தில் முக்கியமாக ஸ்பர்ஜனின் ஆத்தும பாரத்தை குறித்து நாம் அறிந்து கொள்வோமானால் நமக்கும் ஸ்பர்ஜன் மனித உத்தரவாதத்தை இவ்விதமாக கண்டார் என்பதை விளங்கிக் கொள்ளும்படியாக இந்த ஒரு காரியம் நமக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த வழியில் நாம் பின்பற்றி செல்வதே வேதத்தின் அடிப்படையில் அவர் நூற்றுக்கு நூறு மனிதனுடைய உத்தரவாதத்தை பின்பற்றின வழிமுறையாகும். அதுவே நாமும் பின்பற்ற வேண்டிய ஒரு காரியம். மனித உத்தரவாதத்தில் நாம் சரியான விதத்தில் விளங்கிக் கொள்ளாத ஒன்று, தேவனின் சர்வேகாதிபத்தியத்தையும் மனிதன் உத்தரவாதத்தையும் இணைக்க நாம் பிரயாசப்படுகிறது மற்றொன்று. அதன் விளைவாக நம்மை அறிந்தோ அறியாமலோ ஒரு ஹைப்பர் கால்வினிஸ்டிக் மனநிலைக்குள்ளாக நாம் போய்விடுவதனால் ஆத்துமாக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் உழைக்கவும் நாம் தவறிவிட்டிருக்கிறோம் என்பது சந்தேகமில்லை. ஆனால் கூட வருகிற காலங்களில் அதிலின்று நாம் சரியான விளங்குதலோடு சரியான தேவனின் உத்தரவாதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு தெளிவை தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்ற பாரத்தோடு கூட தான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த செய்தி மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்ததினால் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாசிகளானாலும் சரி, ஊழியர்களானாலும் சரி, இந்த காரியத்தில் நாம் தெளிவாக இருப்பது அவசியம். உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷ பிரசங்கங்கள் என்று சொன்னது ஸ்பர்ஜன் ஊழியர்களுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு விசுவாசிக்கும் இதில் ஆசாரியத்துவம் உண்டு என்பதை விளங்கி கொண்டு செயல்படும்படியாக எதிர்பார்க்கப்படுகிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸ்பர்ஜனுடைய ஆத்தும பாரம் என்பது ஒரு ஆழமான விருப்பத்தை கொண்டதாக மாத்திரமல்லாதபடிக்கு இதுவே அவருடைய வாழ்க்கையினுடைய இருதய துடிப்பாகவும் ஊழியத்தினுடைய முக்கியமான ஒரு காரியமாகவும் இருந்தது என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அவருடைய வாழ்க்கை முழுவதும் பாவிகள் கிறிஸ்துவண்டை வர வேண்டும் என்ற தீராத ஒரு வாஞ்சையும் அர்ப்பணிப்பும் கொண்டதாக காணப்பட்ட ஒன்றாக இருந்தது. இந்த ஆத்தும பாரம் என்பது அவருடைய ஆழமான இந்த வேத சாஸ்திரத்தினுடைய விளங்குதல், டீப் தியாலஜி, தனிப்பட்ட அனுபவங்கள், தே கிறிஸ்துவை அவர் அளவில்லாமல் நேசித்த அந்த ஒரு நேசம் உடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவண்டை ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும் என்பதான ஒரு தாகத்தை கொடுத்தது. அது மாத்திரமல்லாதபடிக்கு சுவிசேஷத்தினுடைய ரட்சிக்கும் வல்லமையை அவர் ஒரு அசையாத ரட்சிக்கும் வல்லமையில் ஒரு அசையாத நம்பிக்கை கொண்டிருந்தார் என்று சொன்னால் நமக்கு மிகையாகாது. ஆகவே அவருடைய இந்த விதமான காரியத்தில் நாம் முக்கியமாக ஒரு நான்கு காரியங்களை பார்ப்போம். ஸ்பர்ஜனின் சுவிசேஷ பிரசங்கம் அல்லது அவர் அல்லது அவருடைய பிரசங்கமானது ஆயிரக்கணக்கான மக்களை கிறிஸ்துவண்டை கொண்டு வந்தது.
விதமாக அவருடைய பிரசங்கத்தினுடைய அந்த வல்லமை என்னவென்றால், அவர் எந்த பிரசங்கத்தை எடுத்தாலும் கிறிஸ்துவையே மையமாக வைத்தார். அவர் சொன்னார், என்னுடைய பிரசங்கம் எதுவாக இருந்தாலும் நான் சிலுவையை நோக்கி நேராக பிரயாணம் செய்கிறேன் என்று சொன்னார். அவர் தத்துவத்தையோ அல்லது சன்மார்க்கத்தையோ போதிக்கவில்லை. அவர் கிறிஸ்துவை, சிலுவையில் அறையுண்ட கிறிஸ்துவை மாத்திரமே அவர் மையமாக வைத்து போதித்தார், பிரசங்கித்தார். ஒருமுறை ஸ்பர்ஜன் பிரசங்கத்தை முடித்த பின்பாக ஒரு மூதாட்டி ஸ்பர்ஜனிடத்தில் வந்து, ஐயா, இன்று உங்களுடைய பிரசங்கத்தில் மையமான முக்கியமான அந்த காரியத்தை விட்டு கொஞ்சம் விலகி போய்விட்டீர்கள் என்பதாக உணர்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது ஸ்பர்ஜன் அந்த மூதாட்டியை பார்த்து, என்னுடைய அந்த முக்கியமான மையமான தலைப்பு என்ன என்று கேட்ட பொழுது அந்த மூதாட்டி சொன்னார், இயேசு கிறிஸ்து. ஸ்பர்ஜன் அப்பொழுது சிரித்து கொண்டு சொன்னார், இல்லையம்மா, இனிமேல் இந்த காரியம் ஒருபோதும் நடக்காது என்பதாக அவர் உறுதி கூறி அவர்களிடத்தில் சொல்லி அனுப்பினார். அவருடைய அந்த பிரசங்கம் உணர்ச்சி பூர்வமாக அவர் எதை பிரசங்கித்தாரோ அதை முழுமையாக நம்பி தன்னுடைய முழு ஆழ்த்தத்துவத்தையுமே அதில் ஈடுபடுத்தி தான் பிரசங்கித்தார். அவர் உருகிய உள்ளத்துடன் ஒரு முறை, நான் உயிரையே இழந்தாலும் பரவாயில்லை, என் ஆத்துமா கிறிஸ்துவை நாட வேண்டும் என்று அவர் மக்களை அழைத்தார். அநேக வேளைகளில் அவர் உணர்ச்சி பூர்வமாக பிரசங்கித்ததினால் பிரசங்கத்தின் மத்தியில் அழுது விடுவார். ஒருமுறை அவ்விதமாக அவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்த பொழுது அவர் அந்த வந்திருந்த மக்கள் அனைவரையும் பார்த்து அவர் பேசி கொண்டிருந்த வேளையில் உணர்ச்சி அதிகமாகப்பட்டு கண்ணீர் சிந்த ஆரம்பித்து விட்டார். அதற்கு மேலாக அவரால் பிரசங்கிக்க முடியவில்லை. உணர்வு பூர்வமாக அந்த மக்களை அவர் நோக்கி பார்த்தார். இந்த அமைதியான வேளையில் அநேக மக்கள் தேவனுடைய கிருபையினால் பாதிக்கப்பட்டு பிரசங்கம் முடிவதற்கு முன்பாகவே அவரவர்கள் முழங்காலிட்டு மனம் திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள்.
ஸ்பர்ஜன் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு மத்தியில் பிரசங்கித்தவர் மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் அநேக மக்களை சந்தித்து தனித்தாள் ஊழியத்தின் மூலமாக அநேகரை ரட்சிப்புக்குள் வழி நடத்தினார். அவர் சந்திக்கிற ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்லி கர்த்தருக்குள் வழிநடத்த வேண்டும் என்ற பாரத்தோடு அவர் எவ்விதமாக ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் பிரசங்கித்தாரோ அதே விதமான உணர்வோடும் அந்த பாரத்தோடும் வாஞ்சியோடும் ஒரு தனி மனிதனிடம் கொடுத்து அவர் சுவிசேஷத்தை அறிவித்தது மிகுந்த ஆச்சரியத்தை உண்டாக்குறதாக இருக்கிறது. அவர் ஒவ்வொரு மனிதனும் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆழமான ஆதங்கத்தை கொண்டதார். சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆகவே சந்திக்கிற ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷத்தை அவர் அறிவித்தார், சொன்னார். ஒரு முறை அவர் ஒரு அந்த நாட்களில் குதிரை வண்டிகள் வாடகைக்கு இருக்கும். அவ்விதமாக ஒரு வாடகை குதிரை வண்டியில் போய் கொண்டிருந்த பொழுது அந்த வண்டியை ஓட்டி கொண்டிருந்த அவரிடத்தில் ஸ்பர்ஜன் இங்கு சுவிசேஷத்தை அறிவித்தார், சொன்னார். அப்பொழுது அந்த குதிரை வண்டியை ஓட்டி கொண்டிருந்தவர் அழுதுவிட்டார். பின்னால் அவர் ஒரு நாள் மீட்கப்பட்டார். அந்த வார்த்தை அந்த மனிதனில் ஆழமான கிரியை நடப்பித்தது என்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் ஆயிரக்கணக்கான கடிதங்களை அனுப்புவது உண்டு. அந்த நாட்களில் மக்களோடு தொடர்பு கொள்ளும்படியாக கடித போஸ்டல் முறை மிகவும் பெரிய ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திற்று. ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளும்படியான ஒரு முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு கூட ஒரு போஸ்ட்மேன் சொன்னால் அவர் என்ன கொண்டு வார், எது கொண்டு வார் என்று எதிர்பார்க்கிற மக்களை நாம் அறிந்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கடிதங்களை ஸ்பர்ஜன் எழுதின வேளையில் அந்த கடிதங்களின் மூலமாக அநேகரை கிறிஸ்துவண்டை அவர் வழி நடத்தினார். கிறிஸ்துவை குறித்து அதில் எழுதினார். தன்னுடைய அந்த கை விரல்கள் கவுட் என்ற அந்த பயங்கரமான விரல்களை மடக்கக்கூட முடியாத அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கின அந்த வியாதியின் மத்தியிலும் ஆயிரக்கணக்கான கடிதங்களை எழுதினார். அந்த நாட்களில் கடிதங்களை எழுதுவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஒரு பேனா இங்க தொட்டு தொட்டு தான் எழுத வேண்டும். ஆனால் எவ்வளோ பெரிய கடிதங்கள் எவ்வளோ பேருக்கு எழுதியிருக்கிறார். அந்த கவுட் என்ற அந்த வலியின் மத்தியிலும் அவர் செய்திருக்க என்பதை குறித்து நாம் எண்ணும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாகவே இருக்கிறது. ஒரு கடிதத்தில், ஓ என் ஆத்துமாவே, நீ ஏன் இன்னும் தாமதிக்கிறாய், இன்னும் ஏன் தயங்குகிறாய்? கிறிஸ்து உனக்காக காத்திருக்கிறார், இப்பொழுதே அவரை அண்டிக்கொள் என்று எழுதினார்.
நான்காவதாக, அவர் ஆத்துமாக்களுக்காக மிகுந்த கண்ணீரோடு மன்றாடி ஜெபித்தார். அவருடைய ஜெபங்கள் மிகவும் உருக்கம் நிறைந்த ஜெபங்களாக இருக்கும். அதை கேட்கும் பொழுதே மனிதனுடைய இருதயம் உடைந்து போகக்கூடிய அளவில் மிகுந்த ஒரு உணர்வுபூர்வமாக ஆழமாக தேவனை அவர் நோக்கி தன்னுடைய தகப்பனிடத்தில் அல்லது மிக அறிமுகமான ஒரு நபரிடத்தில் பேசுவதைப் போல மன்றாடி ஜெபித்தார். அவைகள் மிகவும் உருக்கம் நிறைந்த ஜெபங்களாக காணப்பட்டன. பல நாட்கள் அவருடைய அறையில் அவர் அழுது கொண்டே இருப்பார் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, எனக்கு ஆத்துமாக்களை தாரும், இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க முடியாது என்பதாக அவர் அநேக வேளைகளில் தேவனை நோக்கி மன்றாடி இருக்கிறார். ஒருமுறை அவருடைய மனைவி ஸ்பர்ஜன் தரையில் உருண்டு அழுவதை பார்த்த வேளையில் அவருடைய உள்ளம் அதிகமாக பாதிக்கப்பட்டது. அப்பொழுது ஸ்பர்ஜன் சொன்னார், சசி, ஆத்துமாக்கள் தேவனண்டை வர வேண்டும், ஆத்துமாக்கள் மீட்கப்படணும் என்று தன்னுடைய மனைவியை பார்த்து மிகுந்த ஏக்கத்தோடு கூட சொன்னார். ஸ்பர்ஜன் சொன்னதாவது, என் இறுதி மூச்சு வரை என் உதடுகளில் இருக்கும் கடைசி வார்த்தை கிறிஸ்து பாவிகளுக்காக மரித்தார் என்பதாக சொல்ல வர அந்த ஒரு காரியம் மாத்திரமே என்பதாக அவர் எப்பொழுதும் அடிக்கடி அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, இதற்குரிய உன்னுடைய பதில் என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் ஒரு ஸ்பர்ஜனைப் போல இந்த உலகத்தில் வாழ்ந்து நீ மரித்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை பேசும்படியாக வாழ விரும்புகிறாயா என்பதை குறித்து நீ சிந்தித்துப்பார். கர்த்தர் நிச்சயமாக இதோடு கூட இது மூலமாக என்னிடத்தில் பேசவில்லை என்றால் அது மிகவும் வருத்தமான ஒரு காரியம். இதன் மூலமாக கர்த்தனோடு கூட பேசியிருப்பாரானால் நீ உன்னுடைய வாழ்க்கை அவரை போல வாழும்படியாக தேவனுக்கென்று உன்னை அர்ப்பணி. கர்த்தர் அதை கனப்படுத்துவார். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.